Hi friends, welcome back to our channel. இது வந்து இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்னென்ன வேலை பண்ணேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காலையில் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி ஜூஸ் தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கேஸ் இல்லை. நான் 2 நாளைக்கு முன்னாடியே காலி ஆயிடுச்சு. நான் வந்து புக் பண்ணியிருந்தேன், இன்னும் இது வரைக்கும் வரலை. காலையிலே வந்து குழந்தைங்களுக்கு என்ன கேஸ் இல்லாததுனால என்ன பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கன்னு தெரியலை. சரி பப்பாளி பழத்தை எடுத்து கட் பண்ணி வந்து கொடுத்துர்லான்னு பார்த்தேன். பப்பாளி பழம் சாப்பிட்டாலே ஓரளவுக்கு வயிறு நிறைஞ்சிரும். அதுக்கப்புறமா கேஸ் வந்துச்சுன்னா ஏதாவது பண்ணி கொடுத்துர்லாம், சத்து மாவெல்லாம் இருந்துச்சு கிண்டி கொடுத்துர்லான்னு பார்த்தேன். வந்து கேஸ் இது வரைக்கும் வந்த மாதிரி இல்லை. சரி அப்படின்ட்டு பப்பாளி பழத்தை பார்த்தோம் அப்படின்னா அது இனிப்பே இல்லை, சுத்தமாக இனிப்பே இல்லை. சரி இது கூட கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி அப்போ ஜூஸ் மாதிரி போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சமாச்சும் குடிப்பாங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய பொண்ணு மட்டும் குடித்தா, பையனுக்கு அது வந்து அவ்வளோவா பிடிக்கலை. நானுமே வந்து ஒரு கிளாஸில் எடுத்துகிட்டு ஒரு இடத்துல உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஜெல்லி மாதிரி இருந்துச்சு. சரி குடிச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா கிச்சன் வேலையை பார்க்கலான்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. கிச்சனில் வந்து 2 நாளாக நான் வீட்டில் இல்லைங்கிறதுனால எல்லாம் ஒரு மாதிரி கச்ச முச்சான்னு களைஞ்சி எடுத்து கிடந்துச்சு. சரி இந்த வேலையெல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாத்திரத்தை தான் நான் வந்து கழுவி வச்சிடலான்ட்டு பாத்திரத்தை தான் கழுவிட்டு இருந்தேன். நம்ம வந்து ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி பாத்திரம் கழுவுனாலும் நமக்கு வந்து பாத்திரம் குமிஞ்சிட்டே தான் இருக்கும். நான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பாத்திரத்தை வந்து நான் கழுவி வச்சுட்டு தான் நான் கிளம்புனேன். நான் அதுக்குள்ளாடி நேற்றுக்கு நைட்டு அப்புறம் இன்றைக்கி காலையிலலாம் பரிமாறின பாத்திரம் இத்தனைக்கும் நான் கேஸில் எதுவுமே வைக்கலை. வெளியில் அடுப்பில் தான் நான் வந்து இன்றைக்கி சமைச்சேன். ஆனாலுமே பாத்திரம் இவ்வளோத்துக்கு குமிஞ்சிட்டு நான் இவ்வளோ நீட்டாக கழுவி வச்சாலுமே அடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் மறுபடியும் எங்கேருந்து தான் வரும்னே தெரியல, மறுபடியும் வந்துடும். சரி பாத்திரம் கழுவுறதே நமக்கு வந்து வேலைன்னு ஆகிப்போச்சு, வேறு என்ன பண்ண முடியும். ஒரு வழியாக நான் வந்து பாத்திரத்தை வந்து தேய்ச்சி கழுவ ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரம் வந்து நமக்கு கழுவி முடிச்சிட்டோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு கிச்சன் வந்து நமக்கு நீட்டாயிரும். சிங்கையுமே நல்லா சோப்பெல்லாம் போட்டு நல்லா நான் வந்து தேய்ச்சி கழுவிட்டேன். இதுக்கப்புறமா வந்து இனி இந்த சைடில் இருக்கக்கூடிய அடுப்பெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அந்த வேலையுமே அதுக்கு அடுத்து வந்து நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நான் வந்து கேஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் வேலை மிச்சம் இன்றைக்கி. சரி வர வரைக்கும் நம்ம வந்து ஏதாவது நம்ம வீட்டு வேலையை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிச்சன் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சரி நம்ம அடுத்து பெட்ரூமில் போய் நம்ம வந்து கபோர்டில் இருக்க துணியெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு நான் நினச்சேன். காலையிலே வந்து விறகடுப்பில் வந்து நான் வெலை மீன் வாங்கி கொடுத்தாங்க ஹஸ்பண்டு. நான் குழம்பும் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா காலையிலே அதே அடுப்பில் நான் சோறுமே நான் வந்து வச்சுட்டேன். நம்ம வந்து கேஸ் இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு கொடுத்து விடாமலும் இருக்க முடியாது, வீட்டில் நம்மளால் சாப்பிடாமலும் இருக்க முடியாது இல்லையா. அதனால நான் வந்து விறகடுப்புலேயே வச்சுட்டேன். அவசரத்துக்கு உதவும் விறகடுப்பு. அதனால் எல்லார் வீட்லேயும் நீங்கள் வந்து ஒரு விறகடுப்பு வாங்கி வச்சுக்கோங்க. நான் வந்து காலையிலேயே வச்சுருந்த காஃபி எல்லாமே இருக்குது, சூடு பண்ணுறதுக்கு சிலிண்டர் தான் வரல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டியூபுமே வந்து ரொம்ப நாசாயிடுச்சு.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இது வழியாக கேஸ் வேறு லீக் ஆகுது. அதனால் இதையுமே மாற்றுறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா அன்னைக்கு வந்து நான் வந்து மார்க்கெட் போயிருந்தேன்னு சொன்னேன்ல, அதில் வந்து நான் வந்து இவ்வளோ நெல்லிக்காவும் 10 ரூபான்ட்டு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த நெல்லிக்காவை வந்து நான் அன்றைக்கே வந்து சரி எடுத்து நான் வந்து ஒவ்வொரு நாளாக ஹஸ்பண்டுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுக்கணும் காலையிலே வெறும் வயிற்றுல அப்படின்ட்டு தான் நான் இதை வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு 2 நாள் போயிட்டதுனால ஒரு 10 நெல்லிக்காய் கிட்ட ரொம்ப அவிஞ்சு போச்சு. சரி இப்போவாச்சும் நம்ம இதை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் நான் இதை எடுத்துட்டேன். நல்ல வேளை இப்போவாது நான் வந்து இதை எடுத்து வச்சேனே, இல்லைன்னா அவ்வளோ நெல்லிக்காவுமே அவிஞ்சி ஒன்றுமே யூஸ் ஆகாமல் போயிருந்திருக்கும். இந்த 10 நெல்லிக்காய் வேஸ்ட்டாக போனதே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த நெல்லிக்காவை வந்து நான் டெய்லி காலையில் வந்து சரி போட்டு கொடுக்கலான்னு தான் நினைக்கிறேன். ஆனாலுமே இதை வந்து கட் பண்ணதுக்கும் அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம், அதனால் பண்ண முடியல. சரி இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரீயாக தானே இருக்கிறோம், சரி இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அப்பப்போ தேவைக்கு எடுத்து போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நான் அன்றைக்கே பண்ணியிருந்திருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன். நான் வந்து இது வந்து கிட்டத்தட்ட வாடுற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு, வாடலை. இன்னும் 2 நாள் இருந்திருந்தேன்னா அழுவி அது வாடி ஒரு மாதிரி ஆயிருந்திருக்கும். அதுக்கு முன்னாடி பரவாயில்ல, கடவுள் வந்து இது எப்படியாவது கட் பண்ணி வச்சிருன்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறமா இது வந்து நான் இந்த நெல்லிக்காவை வந்து கழுவிட்டு தான் நான் வந்து கட் பண்ணேன் இல்லையா, அதனால் லைட்டாக வந்து அதில் உள்ள ஈரம் வந்து நமக்கு அதில் ஒட்டிகிட்ருக்கும். நம்ம வந்து ட்ரையாக அந்த பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக நான் ஒரு காட்டன் துணியில் வந்து இந்த நெல்லிக்காய் அவ்வளோத்தையுமே வந்து கட் பண்ண நெல்லிக்காவை போட்டு நான் வந்து நல்லா வந்து அதில் உள்ள தண்ணி அவ்வளோ அந்த டவலில் போகிற அளவுக்கு நல்லா வந்து அதை நல்லா பொதிஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நல்லா அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள அந்த தண்ணியெல்லாம் அந்த டவலில் வந்து போயிடும். ஈரம் இல்லாமல் நமக்கு அந்த நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிரும். அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் எடுத்து நான் வச்சுருந்தேன். இந்த பாக்ஸ் நிறைய தான் பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் இந்த பாக்ஸையுமே தாண்டி எக்ஸ்ட்ராவே நெல்லிக்காய் வந்துச்சு. சரி நீ வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா தேவைப்படுறப்ப நம்ம ஜூஸ் போட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெல்லிக்காய் வந்து உப்பு போடணும்னு நினச்சி வச்சுருக்கேன். உப்பில் போட்டோம் அப்படின்னா என்னோடய குழந்தைங்களுக்கும் சரி எனக்கும் சரி ரொம்ப பிடிக்கும். அப்பப்போ போகிறப்ப வரப்போ எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு குட்டியாக ஒரு பாக்ஸ்லேயுமே போட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து மாற்றி வச்சுட்டேன். இந்த வேலையை இப்போ பண்ணலை அப்படின்னா அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணாமலே போயிடும். அதனால் வந்து பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறமா வந்து என்னோடய இது பெட்ரூமுக்கு தான் நம்ம வந்து என்ன வேலை பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெட்ரூமில் வந்து என்னோடய கபோர்டு வந்து கொஞ்ச நாளாகவே இந்த மாதிரி தான் இருக்குது. கபோர்டுனா நான் வந்து கதவு போடலை, சும்மா செல்ஃபு தான். இது வந்து ரொம்ப நாளாக நான் வந்து சரி பண்ணலாம், இதுவெல்லாம் அடுக்கி வைக்கலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு வந்து டைமே கிடைக்கல. போன வாரம் ஃபுல்லும் சர்ச்சில் வந்து பிள்ளைங்களுக்கு எக்ஸாம், அதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டி இருந்துச்சு. அந்த மாதிரியே ஒவ்வொரு நாளும் வந்து கடந்து போயிட்டே இருந்துச்சு. அப்புறமா இந்த வாட்ச் வந்து என்னோடய அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்கு வந்து டிசம்பரில் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்ச் வந்து வாங்கிட்டு வந்த புதுசில் நான் கட்டினது. அதுக்கப்புறம் நான் இது வரைக்கும் கட்டவே இல்லை. சார்ஜ் போடுறதுக்கு மடிச்சே நான் வந்து இந்த வாட்ச் வந்து கட்டுறதே இல்லை. சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து மாற்றி வச்சுட்டேன். இனிமேல் சார்ஜ் போட்டு ஃபுல் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறமா நான் வந்து துணி மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு வந்து செக்ஷன்லேயும் நமக்கு வந்து என்னென்ன துணி வைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நமக்கு முன்கூட்டியே தெரியும். நம்ம ஆல்ரெடி பையனோட ட்ரெஸ் ஒரு இதில், பொண்ணோட ட்ரெஸ் ஒரு இதில், நல்ல ட்ரெஸ் ஒரு இதில், வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் ஒரு இதில், நம்மளோட நைட்டி ஒரு இதில், நம்ம ரஃப் யூஸ் போடக்கூடிய சுடிதார் ஒரு இதில் நம்ம ஆல்ரெடி வச்சுருப்போம். அதை வந்து அப்படியே அந்தந்த ரேக்கில் இருக்கக்கூடியதை மட்டும் அப்படியே வெளியே எடுத்து போடணும். நம்ம வந்து மொத்தமாக எடுத்து வெளியே போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு மலை மாதிரி குமிஞ்சி கிடக்குமா, அதுக்கப்புறம் நமக்கு செய்யவே தோணாது. கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து மடிக்கலாம், அப்புறமா கொஞ்சமாக டீ குடிச்சிட்டு மடிக்கலாம் அப்படின்ட்டு நமக்கே சோம்பேறித்தனமாயிரும். அதனால் நம்மளால் வந்து ரொம்ப அந்த மாதிரி போட்டு நான்லாம் அப்படி பண்ணிக்கிடவே மாட்டேன். அதனால நான் வந்து அந்தந்த ரேக்கில் உள்ள துணிகளை மட்டும் எடுத்து போட்டு நீட்டாக வந்து அந்தந்த ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ரேக்கையாக நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக அந்த ரேக் ஃபுல்லாகவே நான் முடிச்சிருவேன். நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு தம்பியோடதை தான் எடுத்து நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து நார்மலாக என்னோடய பொண்ணு வந்து ஸ்கூல் போயிட்டா அப்படின்னா தம்பி தூங்குறப்போ இந்த மாதிரிப்பட்ட வேலையெல்லாம் நான் பண்ணுவேன். இப்போ வந்து ஸ்கூல் லீவ் விட்டதுனால தம்பியுமே வீட்டில் ரொம்ப தூங்க மாட்டேங்கிறான். ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம எந்த வேலையுமே சரியாக பார்க்க முடியல. ஏன்னா நம்ம பண்ணோம் அப்படின்னா அவங்களுமே வந்துட்டு நானும் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்ட்டு ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. இப்போவுமே இந்த கபோர்டில் இருக்க ட்ரெஸ் எல்லாம் வெளியே எடுத்து போட்டோடனேயுமே அதில் ஆளுக்கு ஒரு ஆளாக போய் படுத்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு குழந்தைங்களோட சேட்டை தாங்க முடியல. இந்த குழந்தைங்களையும் சமாளிச்சுட்டு வீட்டில் உள்ள வேலைகளையும் சமாளிக்கிறது பெரிய ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன, எல்லோரும் ஈஸியாக சொல்லிடுவாங்க, வீட்டில் தானே உட்காந்துட்ருக்க, வீட்டில் நீ என்ன என்ன வேலை பண்ணுற, குழந்தைங்க கூட சேர்ந்து தூங்க தானே செய்கிற அப்படின்ட்டு ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஆனால் வீட்டில் நம்ம என்னென்ன வேலைகள் பண்ணுறோம், இந்த குழந்தைங்களையும் சமாளித்து வீட்டில் உள்ள சாப்பாடு பண்ணி வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மட்டும்தான் தெரியும். என்ன மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ தான் நான் வந்து என்னோடய செல்ஃபை வந்து நான் வந்து மடித்து வச்சுட்டேன். ஃபைனலாக நான் எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் என்னோடய செல்ஃபு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக இன்றைக்கி இந்த வேலையை நான் பண்ணிட்டேன். நான் ரொம்ப நாளாக நினச்சது தான் இன்றைக்கி நான் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் துணி வந்து காய போட்டிருந்ததை வந்து நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறமா அதையுமே எடுத்து வந்து மடித்து நான் அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். இந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.